வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எனக்கு சரியாக தெரியல. செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result நூற்றி எண்பத்தி ஏழு முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. இது வந்து ரெண்டாவது அடித்த result. ஃபஸ்ட்டு result அடித்தாங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொள்ளாயிரத்தி பதினொன்று. இதுதான் ஃபஸ்ட்டு result. இது வந்து அன்சோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை அடிச்சு விட்டாங்க. அப்போ result நமக்கு முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. அப்போ முந்நூற்றி நாற்பத்தி எட்டுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது வந்து நமக்கு board மாறாமல் தில்லுக்கு துட்டாக கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே board மாறாமல் பி போர்டுலேயே நாலாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அதேமாதிரி பிசியில் தான் நம்ம வந்து நாலு ஒன்றாம் நம்பர் ஒன்று கொடுத்துருந்தேன். அதாவது நாலு ஒன்று கொடுத்துருந்தேன். இந்த ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் result அடிச்சிருந்தாங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி பதினொன்று அடிச்சிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பி board நமக்கு பாஸ் ஆச்சு, சி board பாஸ் ஆச்சு. ஆனால் ரெண்டுமே அன்சோலில் போயிடுச்சு. இல்லைனா ரெண்டு board நமக்கு பாஸ் ஆகிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் டார்கெட் பண்ணோம், சி போர்டில் போயிடுச்சு. அதேமாதிரி சி போர்டில் வந்து நம்ம வந்து நாலாம் நம்பர் டார்கெட் பண்ணியிருந்தோம், அது பி போர்டில் போயிடுச்சு. நம்ம கொடுத்த நம்பர் வந்து board மாதிரி உட்காந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஏ போர்டில் மூணாம் நம்பர் ஓப்பன் ஆயிருக்கு, சி போர்டில் எட்டாம் நம்பர் ஓப்பன் ஆயிருக்கு. ரெண்டு பெண்டிங் நம்பரும் ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். முந்நூற்றி நாற்பத்தி எட்டு இன்றைக்கி result. நாலாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே கொடுத்துருந்தோம். நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தொன்று, பதினாலு, நாற்பத்தாறு, அறுபத்தி நாலு கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த எந்த நம்பர் கூட மேட்ச் ஆகாமல் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுக்கப்பட்ட நம்பர் நாலு அல்லது ஒன்று வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தோம். கணக்கு பார்த்தா ரெண்டு நம்பருமே வந்துருச்சு. அதாவது இந்த ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ரிசல்ட்டில் வந்துச்சு, தொள்ளாயிரத்தி பதினொன்று அடித்தாங்க. அதில் வந்து அந்த ஒன்றாம் நம்பர் ஹிட் ஆச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்டில் ஹிட் ஆச்சு, சி போர்ட்லேயும் ரெண்டு board நமக்கு அப்படியே பிசி பாஸ் ஆச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது அன்சோலில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல் பண்ணி விட்டாங்க, கேன்சல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த நாலாம் நம்பர் வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி எட்டு result அடித்தாங்க. அது நாலாம் நம்பர் நமக்கு பி போர்டில் பாஸ் ஆச்சு. இறுதியாக வந்து இப்போ நாலு தான் நமக்கு வின்னிங். அப்போ பிசி பெஸ்ட் போர்டில் நாலாம் நம்பர் நமக்கு board மாறாமல் ஒரு வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இதை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, பிசி வந்து நாற்பத்தி எட்டு. இன்றைக்கி வந்து நாற்பத்தி எட்டுக்கு நம்ம ஒரு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஆறு எல்லாமே கொடுத்துருந்தோம். ஆனால் நாற்பத்தி எட்டு நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கியத்தாரா ட்ரா நம்பர் ஆறுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் போயிடும். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை யாரும் தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பரை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டேரெக்டாக பார்த்துடலாம். ஏ போல் அஞ்சு வந்து இருபத்தஞ்சு நாள், எட்டு வந்து இருபத்தாறு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போல் எட்டு வந்து எண்பத்தி மூணு நாள், ஏழு வந்து நாற்பத்தி ஒரு நாள், ரெண்டு வந்து இருபத்தொரு நாள், சைபர் வந்து பதினெட்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு எட்டு அல்லது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ரெண்டு வந்து முப்பத்தி ஒரு நாள், மூணு வந்து பத்தொம்போது நாள், நாலு வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தோம்னா அறுபத்தி ஒன்று, அறுபத்தொம்போது, அறுபத்தெட்டு, எண்பத்தி ஒன்று, பதினாறு, பத்தொம்போது, பதினெட்டு, எண்பத்தி ஆறு, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூற்றி ஒன்று, பத்தொம்போது அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். மை டார்கெட்டில் அறுபத்தொம்போது, தொண்ணூத்தாறு, அறுபத்தெட்டு, எண்பத்தாறு, பத்தொம்போது, தொண்ணூத்தொன்று, பதினெட்டு, எண்பத்தி ஒன்று கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்க நம்பர் ஆறாம் நம்பரும் அதோட பவர் ஒன்றாம் நம்பரும் கிடைச்சிருக்குது. ஆறு ஒன்று தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது. அதிகப்படியான கணக்குலையும் வருது. உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நேற்று அன்சோல்டு ஒரு நடிச்சிருக்கிறதுனால கேம் எப்படி வேணால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். ஒம்பதாம் நம்பர் கிடைச்சிருக்கு, எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ பிசி நமக்கு ஒன்பது எட்டு தான் திரும்ப மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்க பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நேற்று அன்சோல்டு ஒன்று அடிச்சதுனால கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம வழக்கமாக கொடுக்குற கணக்கு பிரகாரம் நம்ம எடுக்கிறோம். ஒம்பது எட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிசியில் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் பிசியில் கொடுக்குறேன், ஓகேங்களா? லிமிட்டாகவே ட்ரை பண்ணுறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டு பார்த்துடலாம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பதினாறு, அறுநூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி பதினெட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி தொண்ணூத்தாறு, அறுநூற்றி தொண்ணூத்தொன்று, அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு, அறுநூற்றி எண்பத்தொம்பது, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அறுநூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறோம். ஸோ இந்த ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் இது அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால நீ கேம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு ஒரு நாள் மட்டும், ஓகேங்களா? Okay friends, hard work no பேர் ஃப்ரெண்ட்ஸோட hard work ஃபுல்லாக போட்டுக்க. நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.